டக்கு சிக்கு டக்கு சிக்கு தொடர்வண்டி, டெல்லி போகும் நம் வண்டி. டக்கு சிக்கு டக்கு சிக்கு தொடர்வண்டி, டெல்லி போகும் நம் வண்டி. ஓடும் புகையே இல்லாமல் பாடி போகும் நில்லாமல், ஓடும் புகையே இல்லாமல் பாடி போகும் நில்லாமல், வேகமாக சென்றிடும் வேலை வந்தால் நின்றிடும். வேகமாக சென்றிடும் வேலை வந்தால் நின்றிடும். டக்கு சிக்கு டக்கு சிக்கு தொடர்வண்டி, டெல்லி போகும் நம் வண்டி. பாதை மாறா தொடர்வண்டி, பார்த்து ஏறணும் நம் வண்டி. பாதை மாறா தொடர்வண்டி, பார்த்து ஏறணும் நம் வண்டி. மூச்சிரைக்க போனாலும் மூச்சு நின்று போகாது. மூச்சிரைக்க போனாலும் மூச்சு நின்று போகாது. தேசமெங்கும் போகலாம் நேசம் கொண்டோர் வாருங்கள். தேசமெங்கும் போகலாம் நேசம் கொண்டோர் வாருங்கள். நாம் பன்மொழி பேசி சென்றாலும் ஒரு மொழி பேசும் தொடர்வண்டி. நாம் பன்மொழி பேசி சென்றாலும் ஒரு மொழி பேசும் தொடர்வண்டி. டக்கு சிக்கு டக்கு சிக்கு தொடர்வண்டி, டெல்லி போகும் நம் வண்டி. டக்கு சிக்கு டக்கு சிக்கு தொடர்வண்டி, டெல்லி போகும் நம் வண்டி. டக்கு சிக்கு டக்கு சிக்கு தொடர்வண்டி, டக்கு சிக்கு டக்கு சிக்கு தொடர்வண்டி.